Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது ஓப்பனிங்கே அமர்க்கலமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு யார், நம்ம ஜெயிலர் படத்தில் மருமகளாக நடிச்சிருந்த மிர்னா தான். என்னது செல்லக்குட்டி ஹோம்லியாக இருந்துச்சு, இப்போ செம்ம கிளாமராக மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நீங்களே பாருங்கள். சும்மா பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் குத்த வச்சு கும்முன்னு உட்காந்துருக்கும் போது அடடா இது எம்மா பெருசாக இருக்குடா அந்த ரெண்டு மாம்பழமும். சீசன் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது, மாம்பழ ஜூஸ் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம பசங்களும் அடிச்சுக்கிற போகிறாங்க. அந்த அளவுக்கு சும்மா செல்லக்குட்டி சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த மாதிரி குத்த வச்சு உட்காந்துருக்க போஸை பார்க்கும்போது கடப்பாறைக்கு சரியான வேலை இருக்குன்னு தோணுது. ஹோம்லியாக நடிச்சுக்கிட்டு இருந்த செல்லக்குட்டிஸ் எல்லாம் இப்படி கும் தலக்கடி கும்மாவை கிளாமர் காட்ட ஆரம்பித்தா நம்ம பசங்க நிலைமை ரொம்ப தான் பாவம். நீங்களே பாருங்கள், அப்படியே அந்த ரெண்டு தொடையும் பார்க்கும்போது ஆஹா இந்த தொடை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம பசங்க அடிச்சுக்கிடுவாங்க. அந்தளவுக்கு சும்மா tanya ravichandran தாறுமாறாக கிளாமர் காட்டியிருக்கு. ஆமாங்க, தொடை மட்டுமா சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த ப்ரௌன் கலர் ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது மில்கி சாக்லேட் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது செல்லக்குட்டியோட இந்த தரமான தரிசனம். அடடா இங்கே தொப்புளும் தெரியுது, அடடா அந்த தொப்புளுக்குள்ள சும்மா சுண்டு விரலை விட்டு நோண்டுனா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பசங்க செம்ம ஆசையோடு இருப்பாங்க. அந்தளவுக்கு சும்மா சூப்பராக செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துருக்கு. பளபளன்னு பளிங்கு போல் இருக்க இந்த முதுகில் துணி எடுத்து துவைக்க நம்ம பசங்க ரெடியாக இருப்பாங்க. அந்தளவுக்கு சும்மா பின்னாடி ஸ்ட்ரக்சர் தாறுமாறாக இருக்குது. ஆள் மில்கி பியூட்டி மாதிரி இருந்தாலும் அக்கில் பார்க்கும்போது அடடா இது டார்க் சாக்லேட் மாதிரில இருக்குது அப்படின்னு சொல்லி அனிகாவை பார்த்து நம்ம ரசிகர்கள் உச்சி கொட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம சைடு வியூவில் காஜலை பார்க்கும்போது அந்த தொங்கும் தோட்டம் நல்லாவே தெரியுது. எம்மா பெருசாக இருக்குடா மாம்பழம் ரெண்டும், எப்பா இருப்பா ஒரு பொசிஷனில் நின்று சூப்பராக காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கும்தலக்கடி குமாவா கையை மேலே தூக்கி செம்மையாக காட்டியிருக்கு செல்லக்குட்டி. என்ன இதில் ஒரே ஒரு வருத்தம்னா நல்லாவே தெரியலை அந்த ரெண்டு மாம்பழம் அப்படின்னு நம்ம ரசிகர்கள் ஏங்கி போயிருக்காங்க. ஏக்கத்தை போக்குறக்காகவே சும்மா ஸ்ட்ரக்சர் தாறுமாறாக தெரிகிற மாதிரி டைட்டான டிஷர்ட் போட்டு வெயிட்டாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கையை தூக்கி இடுப்பையும் காட்டியிருக்கு செல்லக்குட்டி உங்களுக்காகவே. யாராவது மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் மங்களகரமாக வந்திருக்குது அப்படின்னு பார்த்தா வேறு யார், நம்ம திவ்ய பாரதி செல்லக்குட்டி தான். அதாங்க மேங்கோ சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது, நீங்கள் எல்லோரும் அந்த மாம்பழத்தை பார்த்தா இந்த மாம்பழத்தை மறந்துடுவீங்களா அப்படின்ற மாதிரி சும்மா மாம்பழத்தை காட்டுறதுக்காகவே இறக்கமாக ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம ரசிகர்களுக்கு கிறக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு செல்லக்குட்டி. அப்படியே கையை தூக்கி அந்த கருத்தக்களை காட்டியிருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். டெஸ்லா தொப்பில் காட்டி திணற அடிச்சுக்கிட்டு இருந்த நம்ம திவ்யா துரைசாமி இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு என்னோடய ராக்கெட்டை பாருங்கடா அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்கு செல்லக்குட்டி. ஆமாங்க, டைட்டான ஒரு ஜாக்கெட்டை போட்டு எம்மா பெருசாக இருக்குடா அப்படின்ற மாதிரி சூப்பராக காட்டியிருக்கு. என்ன இருந்தாலும் ஸ்ட்ரக்சர் தாறுமாறாக தான் இருக்குது. கையை தூக்கி அந்த சாக்லேட் அக்கில் காட்டியிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்சப் படுறா செல்லத்துக்கு எவ்வளோ பெருசு. சும்மாவே மில்கி பியூட்டின்னு செல்லத்தை எல்லோரும் வர்ணிச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் வந்தால் அதுவும் அடித்து தூக்குற மாதிரி தான் இருக்குது ஆளையே. நீங்கள் பாருங்கள், செல்லத்துக்கு முன்னாடி ரெண்டு பால் பணியார சைஸு சிறுசாக இருந்தாலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா சும்மா தரமாக இருக்கும். அதுலேயே இப்படி கிளீவேஜ் காட்டுது. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் மேங்கோ வேறு லெவலில் காட்டும். பின்னாடி பாடுறா என் செல்லத்தோட தர்பூசணி ரெண்டும் தாறுமாறாக குலுங்கிக்கிட்டு இருக்கு.
இப்போ நடிச்சிட்டு இருக்க சீரியல் நடிகைன்னா செம்மையான முரட்டு குதிரைனா அது நம்ம reshma pasupuleti தான். நீங்களே பாருங்கள், உட்காந்துருக்க போஸை பார்க்கும்போது அடடா இது தாராளமாக மனசு இருந்தால் கேரளான்னு தெரிஞ்சுக்கோன்னு பாட்டு பாடியிருக்காங்க. ஆனால் செல்லக்குட்டி எந்த ஊருன்னு தெரியல, எம்மா பெருசாக இருக்குடா, இதுக்குன்னு ஒரு தனி பாட்டு எழுதுங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது. செல்லத்தோட ரெண்டு பப்பாளியும் தாறுமாறாக இருக்குடோய். ஈஷா ரப்பா சும்மா சூப்பராக கையை தூக்கி போஸ்ட் கொடுத்துருக்கு. என்ன இது ஸ்லீவ்லெஸ் போட்டிருந்தா ரெண்டு அக்களையும் பார்த்து நம்ம ரசிகர்கள் தம்பிக்கு தாலாட்டு பாடியிருப்பாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி ஸ்ரீலீலா. அடடா இது தெலுங்கு படங்களில் மட்டும் இப்படி தாறுமாறாக கிளாமர் காட்டுற என் செல்லக்குட்டி எப்படா தமிழ் படத்துக்கு வரும்? அதுவும் புஷ்பாலையெல்லாம் செல்லம் ஒரு ஆட்டம் ஆடி இருக்கும் பாருங்கள். அப்படியே முன்னாடி ரெண்டு பாலும் சும்மா செம்மையாக குலுங்கி குலுங்கி ஆடும். அதை விட செல்லத்தோட அந்த தடிச்ச லிப்ஸ் கிடச்சா கடிச்சு உறிஞ்ச காத்துக்கிட்டு இருக்காங்க பல பேர். இவ்வளோ நேரம் காயை பார்த்தே சொல்லி விட்டுக்கிட்டு இருந்த நாம இவ வாயை பார்த்தாலே சொல்லி விட்டுரும் போல். அந்தளவுக்கு சும்மா சூப்பராக இருக்குது செல்லத்தோட உதடு. அடடா எவ்வளோ பெரிய வாயடா, எல்லாத்தையும் தாங்கும் போல். அந்தளவுக்கு ஐஸ்வர்யா ராஜேஷோட உதடு சும்மா சூப்பராக இருக்குது. கடிச்சு இழுக்கிறதுக்கு செம்மையாக தான் இருக்கும். ரீசெண்டாக செல்லக்குட்டி மிருணாள் தாக்கூர் சேலையில் வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோவை பார்த்த பல பேர் வேலையை மறந்துட்டு தம்பிக்கு தாறுமாறாக வேலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே பாருங்கள், செல்லத்தோட இந்த உதடு வரி வரியாக அப்படியே செம்மையாக இருக்குது. அடடா உதடை மட்டும் பார்க்குறதா, கீழே தனியாக எட்டி பார்க்குற அந்த ஒரு முயல் குட்டியை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம டவுட் வந்திருக்கும். இருந்தாலும் அந்த கேப்பில் தெரியிற இடுப்பு வேற ஆத்தி காம பார்வையால் இருக்குது அப்படின்னு தோணுது நம்ம செல்லக்குட்டி நபா நடேஷ் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த லுக்கை பார்க்கும்போது. முன்னாடி கோல்ட் காஃபி இருந்தாலும் செல்லக்குட்டி ரொம்பவே ஹாட்டாக போஸ்ட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள், அதுவும் கையை தூக்கி அந்த சாக்லேட் அக்கில் காட்டும்போது அடடா இது நாக்குக்கு வேலை வந்துடும் போலேயே அப்படின்னு ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து செல்லத்துக்கு வெக்க முட்டிக்கிட்டு வருது. கோலிவுட்டோட ஹாட் ஸ்பைசி ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம திவ்ய பாரதியை தான் சொல்கிறாங்க. ஏன்னா செல்லம் கொடுக்குற ஒவ்வொரு ஸ்டில்லும் தரமாக இருக்குது. ஆஹா அந்த அக்கில் பாரியா கொழு கொழுன்னு கொழுத்து போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே அக்கில் மட்டும் அழகாக இருக்குது, எல்லாமே அழகாக தான் இருக்குது பாருங்கள் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி சூப்பராக தன்னோட முயல் குட்டியும் காட்டிக்கிட்டு இருக்கு நம்ம ரசிகர்கள் தூக்கத்தை கெடுக்கிறதுக்காகவே. நண்பர்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. கும்முன்னு பல ஆக்ட்ரஸை பற்றி பார்த்துருப்பீங்க, சும்மாவாக இருப்பீங்க, தம்பியை தாலாட்டு பாட தானே வைக்க போகிறீங்க, என்னையும் பார்த்து ஒரு ஆட்டு ஆட்டுங்க அப்படின்னு சொல்லி கீர்த்தி சுரேஷ் செல்லக்குட்டி செம்மையாக போஸ்ட் கொடுத்துருக்கு. இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்க வரோம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.